அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் இலக்கணம் பார்க்க போகிறோம். தமிழ் இலக்கணத்தில் வல்லினம் மிகும் இடங்கள் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். இது TNPSC எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். எப்படி கேட்பாங்க அப்படின்னா, எழுத்து பிழையற்ற தொடரை காணவும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது நிறையா பேர் மிஸ்டேக் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படி மிஸ்டேக் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இதில் நிறையா இலக்கண குறிப்பு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த எந்தெந்த இலக்கண குறிப்பெல்லாம் வந்து வல்லினம் மிகும் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த கொஸ்டினுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்னா ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, இந்த இலக்கண குறிப்பெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு சின்ன டிப்ஸு சொல்லிக்கிறேன் பாருங்கள். இதில் இந்த 6th point பாருங்கள். ஐக்கு அப்படிங்கிற வேற்றுமை உருபு இருக்கு இல்லையா, வேற்றுமை உருபு வர்ற இடத்துல அந்த வேற்றுமை உருபையே மென்ஷன் பண்ணுவேன். அடுத்து இங்கே 8th point பாருங்கள். வேற்றுமை தொகைன்னு இருக்கா, அதில் வேற்றுமை தொகையில் நம்பர் 6ஆம் வேற்றுமை, அந்த 6ன்ற நம்பரை மென்ஷன் பண்ணுவேன். அடுத்து இங்கே பாருங்கள் 21st point பாருங்கள். வேற்றுமை விரின்னு இருக்கா, அதில் நம்பர் சொல்லிட்டு விரி அப்படின்னு சொல்லுவேன். 24th point பாருங்கள். 2லேருந்து 7 வரைக்கும் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை வரும். அதில் 6 மட்டும் வராது. ஸோ இதில் நான் எப்படி சொல்வேன்னா, அந்த 6 உருபும் பயனும் வராதுன்னு சொல்லி சொல்லுவேன். ஓகே, இதை வந்து நான் ஒரு ஸ்டோரி ஃபார்மேட்டில் சொல்ல போகிறேன். இந்த ஸ்டோரியை வந்து ஒரு 2-3 வாட்டி சொல்லி பார்த்தா போதும், உங்களுக்கு வந்து இதில் மிஸ்டேக்கே வராது. நல்ல ஞாபகம் இருக்கும், உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வள்ளி அப்படிங்கிறது ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு எப்படி இருப்பா அப்படின்னா, நீங்கள் மாற்றான் படத்தில் சூர்யாவை பார்த்துருப்பீங்களே, 2 பேரும் ஒட்டி பிறந்திருப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு ட்வின்ஸ் அவங்க. இப்போ அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேருந்து அப்படியே பார்த்துட்டு வாங்க. கீவேர்ட்ஸ்லாம் அந்த ஸ்டோரிக்குள்ளே இருக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், வள்ளின்ற பொண்ணு வந்து எப்படிப்பட்டவ அப்படின்னா, 2 பேரும் ஒட்டி பிறந்தவங்க. அவங்களுடைய உருவம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரே மாதிரி உரிச்சு வச்சாப்லையே இருக்கும். ரொம்ப பண்பான குழந்தைங்க. ஐக்கூவில் வந்து உவமை போட்டு எழுதுறதுல திறமசாலிங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க தினைக்கும் அப்படின்னா, 6 மணி ஆனால் வாக்கிங் போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஒரு திசையை நோக்கி தான் எப்பயும் வாக்கிங் போவாங்க. அன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, அதில் ஒரு பொண்ணு சொல்கிறா, அந்த பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்கிறா. இன்னொரு பொண்ணு என்ன சொல்கிறா, இந்த பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்கிறா. எந்த பக்கம் என போகிறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு நின்றுட்டுருக்கிறப்ப ஒரு 8-10 பேர் இருக்கும். அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, இனி நீங்கள் ஹைக்கூ கவிதை எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வன்மையாக தொடர்ந்து திட்டுறாங்க. திட்டிக்கிட்டே இருக்கிறது இல்லாமல் என்ன செஞ்சுட்டாங்க, அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடித்ததில் மண்டை உடஞ்சிருச்சு, பல்லு உடஞ்சிருச்சு, பல்லு ஈர் இருக்குல்ல அது கெட்டு போய் ரத்தம் அப்படியே ஊற்றுது.
அப்போ என்ன செஞ்சாங்கன்னா மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. விழுந்தோன்னே அக்கறையில் இருந்த கிராம மக்கள்லாம் இக்கரைக்கு ஓடி வந்து அந்த குழந்தைங்கள பார்க்குறாங்க. பார்த்தோன்னா ஐய ஐய இப்படி அடித்து போட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்கள எங்கே கொண்டு சேர்க்குறாங்கன்னா ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்துறாங்க. ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோன்னா அந்த குழந்தைங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போகுது. ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கிறப்ப அவங்களுக்கு தனித்தனியாக ஆகாரம் போயிட்டுருக்கு. அப்படி ஆகாரம் போயிட்டுருக்கிறப்ப இந்த விஷயம் வந்து என்ன செஞ்சிருச்சு, அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. அவங்க அம்மா வந்து ஆல்ரெடி 2 நாளாக விரிச்ச பாயக்கூட மூடி வைக்காமல் தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் மற்றும் உறவினர்களும் தேடிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ அவங்க இருக்கிற ஹாஸ்பிட்டலை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டோன்னே டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த டாக்டர் சொல்கிறாரு, மிக பலமாக அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே அவங்களுக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா ரொம்ப அப்படியே வருத்தமாயிடுச்சு. மறுபடியும் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அருமையாக செயல்பட வேண்டிய உறுப்பெல்லாம் இப்போ ஒரு குழந்தைக்கு பயனளிக்காமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு அவங்க அம்மா என்ன செய்கிறாங்கன்னா கதறி அழுவுறாங்க. கதறி அழுதுகிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு அங்கே முட்டி முற்றி முற்றி அழுவுறாங்க. அழுதுட்டுருக்கிறப்ப அங்கே இருக்க ஒரு வயசான அம்மா வந்து வராங்க. வந்து அந்த ஆயா வந்து என்ன செய்கிறாங்க, ஆயா போய் சமாதானப்படுத்துகிறாங்க. எப்படி சமாதானப்படுத்துகிறாங்க அப்படின்னா, நீ வந்து குழந்தைங்களுடைய ராசிக்கு வந்து நீ அர்ச்சனை பண்ணுமா, குழந்தைங்க வந்து பொழைச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மா வந்து என்ன செய்கிறாங்க, அந்த குழந்தைங்களோட ராசி வந்து மகர ராசி. அந்த மகர ராசிக்கு அர்ச்சனை பண்ணுறாங்க. அர்ச்சனை பண்ணிட்டு திருப்பியும் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. போனோன்னா டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, என்ன ஆச்சு டாக்டர் என் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து அந்த டாக்டர் சொல்கிறாரு, எங்களால் வந்து ஒரு குழந்தைய தான் காப்பாற்ற முடிஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அவங்க அம்மா என்ன ஆயிடுறாங்கன்னா ரொம்ப கோவம் வந்து, ஆக மொத்தம் உங்களால் ஒரு குழந்தைய தான் காப்பாற்ற முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு, எவ்வகையான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க டாக்டர்கிட்ட. அப்போ அந்த டாக்டர் சொல்கிறாரு, இவ்வகையான ட்ரீட்மெண்ட் கொடுத்தனால தான் உங்களோட ஒரு பொண்ணனாச்சும் காப்பாற்ற முடிஞ்சுது, இல்லாட்டி ரெண்டு குழந்தையுமே ரெண்டு பேருமே இறந்துருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சமாதானம் ஆகி அந்த ஒரு குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு அந்த குழந்தைய, அந்த வள்ளின்ற குழந்தைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த கதை முடியுது. இந்த கதையை வந்து ஒரு 2-3 வாட்டி நீங்கள் வந்து சொல்லி பார்த்துட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு அப்படியே மைண்டில் ஏறிடும். இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து இந்த சைடில் கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம சொல்லி பார்ப்போமா. இப்போ 20th point பாருங்கள், நிலாச்சோறு அப்படின்னு இருக்கு. இதில் வந்து நீன்றது குறில், லா அப்படிங்கிறது ஆகார எழுத்து. இப்போ தனி குறிலே அடுத்து ஆகாரம் வருது. அப்போ என்ன, அவங்களுக்கு தனித்தனியாக ஆகாரம் போச்சு இல்லையா? அப்போ அந்த இடத்துல என்ன வரும், வல்லினம் மிகும் அப்படின்னு நம்மளுக்கு ஞாபகம் வரும். ஸ்டோரி டக்கு டக்குன்னு உள்ளே போய் நம்ம என்ன செஞ்சிடலாம், ஞாபகப்படுத்தி விட்டுரும். அடுத்து இங்கே பாருங்கள், மிகப்பெரியவர் அப்படின்னு இருக்குது. ஓகே, மிகக்கு பக்கத்தில் வல்லினம் மிகுமா மிகாதா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க.
இப்போ என்ன ஸ்டோரி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படி, மிக பலமாக அடிபட்டிருந்துச்சு இல்லையா அந்த குழந்தைங்களுக்கு. ஸோ அப்போ அந்த மிக அப்படிங்கிறது அந்த ஸ்டோரிக்குள்ளே வருது. ஸோ இந்த இடத்துல வல்லினம் மிகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இதை ஞாபகம் வச்சுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Viniyash எஜுகேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது வல்லினம் மிகும் இடங்களுக்கு ஸ்டோரி சொல்லியாச்சு. வல்லினம் மிகா இடங்களுக்கும் உங்களுக்கு ஸ்டோரி டைப்பில் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.